எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சத்தான சுவையான ஒரு காலை உணவு தான் பார்க்க போகிறோங்க. kavuniarisi puttu கூடவே அதுக்கு காம்போவா கடலைக்கறி, இது ரெண்டும் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கடலைக்கறி நான் கருப்பு சுண்டல் வச்சு தான் இன்னைக்கு நான் செய்ய போகிறேங்க. இந்த kavuniarisi puttu மாவு இப்போ நான் எங்களோட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேங்க. நாங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு இருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த கருப்பு kavuniarisi puttu மாவு எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயுமே நம்பர் தர்றேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறது பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கடலைக்கறி ரெடி பண்ணிடலாங்க. கடலைக்கறி ரெடி பண்ணுறதுக்கு நான் கருப்பு சுண்டல் தேவையான அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுக்கிட்டேங்க. இது ஒரு 6 மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அரைக்கிறதுக்கு 3 பெரிய வெங்காயம் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வேக போட்டுடலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
5 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம்.
இப்போது தக்காளி வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம வேக வச்ச சுண்டல் வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா மாவாக வெந்துருச்சு. நான் இன்றைக்கி இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ சுண்டல் வேக வச்ச தண்ணியையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்த தக்காளி பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சுண்டலும் வெந்துருச்சு. நம்ம கடலைக்கறி தாளிச்சிடலாங்க. இப்போ கடலைக்கறி தாளிக்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே பிரிஞ்சி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம், அதனால் வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், கறிக்குழம்பு தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தூளெல்லாம் சேர்த்து அதிகமான நேரம் வதங்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம வேக வச்சுருக்க சுண்டல் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வேக வச்ச சுண்டல் 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கடலைக்கறிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் விழுது சேர்த்துடலாங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணி சேர்ப்போம், அதனால் இப்போ கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க.
இப்போ மறுபடியும் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சுண்டலை சேர்த்துடலாம். ஜஸ்ட் சும்மா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று அவ்வளோதாங்க, அதுக்கு மேலே விட்டுறாதீங்க, ரொம்ப நைஸ் ஆயிரும். ஒன்றும் பாதியமாக அரைச்சாலே போதும். இப்போ இதுலேயே நம்ம சுண்டல் வேக வச்ச தண்ணி சேர்த்துடலாங்க. இந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் கொதிக்கும் போது நம்ம சேர்த்துட்டோங்க. இப்போ கொஞ்சமாக கரம் மசால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இந்த கொத்தமல்லி இலை மணத்தோடு கொதிக்கும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் உப்பு காரம்லாம் கூட பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் 2 விசில் கூட விடலாங்க. கருப்பு சுண்டல் அவ்வளோ சீக்கிரம் குழையாது. இப்போ நம்ம கலக்கி வச்ச கடலைக்கறி குழம்பு வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஊற்றுன எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டு நல்லா சூடாக புட்டு செஞ்சு அதில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. நல்லா சுவையான சத்தான கடலைக்கறி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம புட்டு செய்கிறதுக்கு நான் வந்து kavuniarisi puttu மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் kavuniarisi puttu மாவு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேங்க. நம்ம தேவையான அளவுக்கு மாவு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசரிக்கலாங்க மாவை. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாங்க.
இப்போ வந்து கரெக்டான பதத்துக்கு நான் பிசைஞ்சிட்டேன். இப்படி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இப்போ உடச்சா இந்த மாதிரி உடைக்க வரணும். இதுதான் நம்ம பிசைகிறதுக்கு சரியான பக்குவங்க.
நம்ம ரெடி பண்ண புட்டு மாவை நல்லா ட்ரை கிளாத்தை இட்லி பானை ஆவியில் விரித்து விட்டு இந்த மாதிரி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க, பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போது புட்டு வெந்துருச்சுங்க. நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் இப்போ புட்டு மேக்கர்லேயும் கொஞ்சம் செஞ்சு பார்க்குறேங்க. கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க.
இப்போ அடுத்த லேயர் புட்டு மாவு சேர்த்துக்கலாங்க.
புட்டு மாவு தேங்காய் துருவல் ரெண்டையும் அடுத்தடுத்து லேயர் சேர்த்துடலாங்க.
அவ்வளோதாங்க. நான் இந்த அளவுக்கு இப்போது கேப் விட்டுறேன். ரொம்ப வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படியே தான் வேகணும்.
இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாங்க.
இப்போ புட்டு செய்கிறதுக்கு நான் இப்போ இந்த குடத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி பாருங்கள், நல்லா கொதிநிலை அடைஞ்சிருச்சு. இப்போ நம்ம புட்டு குழாயை மேலே வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சிடணும்.
தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வேகட்டும் பார்க்கலாம்.
இது ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இந்த மாதிரி கம்பி வச்சு இந்த மாதிரி நம்ம கீழே ப்ரெஸ் கொடுத்தோம் அப்படின்னா புட்டு வந்து வெளியில் வந்துடும். பாருங்கள், புட்டு மேக்கரை விட்டு புட்டு வெளியில் வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் இனிப்பு போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம கடலைக்கறி போட்டுக்கலாம் அப்படிங்கிறதால எல்லாருக்கும் இதை வந்து நல்லா உதிர்த்து தேங்காயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க.
இப்போ கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் காரத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. நாட்டு சர்க்கரை, நெய், தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டா இந்த புட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே காரத்துக்கு நம்ம கடலைக்கறி வச்சு சாப்பிட்லாம். இதை தாளித்து சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்குங்க.
கருப்பு கவுனி அரிசி ராஜ உணவுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கருப்பு kavuniarisi புட்டுக்கும் கடலைக்கறிக்கும் ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க.
இந்த கடலைக்கறி புட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ரொட்டி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும்.
என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினேன் இந்த கருப்பு kavuniarisi puttu kadalacurry உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க. அடிக்கடி நீங்களும் உணவில் இதை எடுத்துக்குங்க. அப்புறம் இந்த புட்டு வந்து புட்டு மேக்கரில் செய்கிறத விட சாதாரணமாக இட்லி பானை ஆவியில் செய்கிறது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து சாதாரண புட்டுக்கும் இதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை சொல்கிறேங்க. இதில் வந்து கொஞ்சம் செஞ்ச உடனே புட்டு மேக்கரில் செஞ்சது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் ஆறின உடனே சரியாயிடுச்சு. நான் உள்ளதை சொல்லணும் இல்லைங்களா, அதனால உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் இட்லி பானை ஆவியில் வேக வச்சது ரொம்ப நல்லா வந்துச்சுங்க. அதனால் நம்ம சாதாரணமாக அந்த கருப்பு kavuniarisi புட்டெல்லாம் செய்யும்போது நம்ம இட்லி பானை ஆவிலேயே வேக வச்சு செய்யலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கும் தேவைப்பட்டால் எங்ககிட்ட கருப்பு kavuniarisi புட்டு மாவு இருக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.